ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. உன் வெற்றிக்கான எல்லா அறிகுறிகளுமே வரும் வாரத்தில், வரும் வியாழனுக்குள் உனக்கு நிச்சயம் தென்படும். உனக்கு எல்லாமே சாதகமாகவே நடக்கப் போகிறது. உன் முக்கியமான சில லட்சியங்கள் நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய வாழ்வின் அற்புதமான காலகட்டங்கள் வியாழன் முதல் உனக்கு தொடரப் போகின்றது. வியாழன் அன்று நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல் பலிக்கப் போகிறது. உன் வெற்றி எப்போது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அதற்கான ஒரு சின்ன அறிகுறி உனக்கு தென்படும். நிச்சயம் நடக்கும். வரும் வாரத்தில் நிச்சயம் நடக்கும். கவலையப்படாதே. உன்னுடைய மனதில் ஒரு உறவை எண்ணி வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் பிள்ளையின் வாழ்வை குறித்து உன் மனதில் சில கவலைகளும் எதிர்பார்ப்புகளும் இருக்கின்றன அல்லவா? உன் பிள்ளையை நான் பார்த்துக் கொள்கின்றேன். அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறது என்ற கவலையிலேயே நீ வேண்டிய வரத்தை கொடுக்கவே இப்போது வந்திருக்கிறேன். இந்த வருடம் முடிவதற்குள் நீ என்ன ஆசைப்பட்டு என்னிடம் கேட்டாயோ அந்த வேண்டுதலை நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். எந்த தடங்கள் வந்தாலும் அதை நான் உனக்கு தந்தே தீருவேன். இது என் மீது சத்தியம். உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. புண்ணிய காலங்கள் சேர்ந்து விட்டது உனக்கு. இந்த முருகனின் வாக்கு நிச்சயம் உனக்கு பலித்து தீரும். என் பெயரைச் சொல்லி இது உடனே கேள். உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது. சீக்கிரமாக கேட்டு அதன்படி நடந்து கொள். உன் வாழ்வில் உனக்கு அக்கறை காட்ட யாரும் இல்லை, எல்லோரும் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஏன் நினைக்கின்றாய்? உன் மீது அக்கறை காட்ட உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேனே. ஏன் என் முகம் உனக்கு தெரியவில்லையா என்று நீ என் திருவடி சரணடைந்தாயோ அன்றிலிருந்து உன் மீது அக்கறை செலுத்தி வருகின்றேன். இப்போது கூட, இந்த நொடி கூட, இந்த வருடம் முடிவதற்குள் நீ ஆசைப்பட்டது நடக்குமா என்று ஏன் சந்தேகமாக நினைக்கின்றாய்? உன் அப்பா மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் அது நடக்கும். நம்பிக்கையோடு நீ முயற்சி செய். நிச்சயம் உன் வாழ்வில் ஒரு அதிசயம் நான் நிகழ்த்துவேன். அந்த அதிசயத்தின் மூலமே உனக்கு அது நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அப்பா அப்பா என்று என்னுடைய பிள்ளைகள் என்னையே சுற்றி சுற்றி வருகிறார்கள். உங்கள் அன்பு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. இந்த அன்பால் உனக்குள் ஒரு ஊற்றாக நல்ல சிந்தனைகள் பெருகி உன்னையும் புதுப்பித்து உன் வாழ்க்கைக்கு ஒரு புது வழியையும் அது நிச்சயம் காண்பிக்கும். உன் அன்பிற்கு பரிசாக நீ நீண்ட நாட்களாக வேண்டிய வரம் ஒன்றை நான் உனக்கு தரப்போகின்றேன். எத்தனை நாட்கள் தவித்து கிடந்தாய், அந்த வரம் எனக்கு கிடைக்காதா என்று. மனதில் திருப்தியோடு முகத்தில் மகிழ்ச்சியோடு இன்று நீ எனக்கு தீபம் ஏற்றிவிடு.
நீ வேண்டியது உனக்கு கிடைத்தால் ஒரு மகிழ்ச்சி உருவாவதைப் போல நீ அந்த மகிழ்ச்சியை கற்பனை செய்து மகிழ்ச்சியுடன் நீ முயன்றிடு. அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். நான் இருக்கின்றேன் உனக்கு. சில உறவுகள் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளினாலும் அவர்களை பற்றி நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. சில உறவுகளால் பல கஷ்டங்களையும் பல கண்ணீரையும் நீ சந்தித்து விட்டாய். இனிமேல் தைரியமாக இரு. உன் கண்ணீருக்கு பலனை நான் கொடுக்கின்றேன். என்னை நீ உன் மனதிலும் உன் எண்ணங்களிலும் வைத்து வழிபடு. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். உங்களுக்கு கஷ்ட காலம் எல்லாம் முடிந்துவிட்டது. புண்ணியம் நிறையவே சேர்ந்திருக்கிறது. உன்னுடைய பாவம் விலக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் என்னை வழிபாடு செய்கிறீர்கள். இதை நான் உங்களுக்கு தெரிவிப்பதே மிக பெரிய நன்மையான ஒரு விஷயம். கஷ்ட காலம் எல்லாம் முடிந்த பிறகும் நீ ஏன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னை தேடி கஷ்டம் வந்துவிடுமோ என்ற பயத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழ்வாய்? சந்தோஷமாக. புண்ணியம் சேர்ந்த பிறகு அனைத்தும் நன்மையாகவே இனி நடக்கப் போகிறது. நடக்கும் முன்னே நீ வருத்தப்படாதே. கவலைகள் வந்தால் நான் பார்த்துக் கொள்கிறேன். அந்த கவலையை துரத்தி அடிக்கும் அளவிற்கு உனக்கு சந்தோஷங்கள் காத்திருக்கின்றது. நீங்கள் நினைக்கும் போது தரிசனம் தருவேன். கேட்டதை கொடுத்து நான் உங்களோடு இருப்பதை நான் உறுதி செய்வேன். நான் உன்னை என் கோவிலுக்கு கூப்பிடுகிறேன். பக்கத்தில் என் ஆலயத்திற்கு வா. என் கோவிலில் நான் உனக்காக காத்திருக்கின்றேன். என் புகைப்படத்தை உன் வீட்டில் வைத்து உன் வீட்டையே நீ கோவிலாக மாற்றிவிட்டாய். இருந்தாலும் நீ என் ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து நீ தீபம் ஏற்றிவிடு. எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா. உன்னுடைய மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் நீ என் ஆலயத்திற்கு வா. நிச்சயம் உன் குழப்பத்திற்கான பதில் அங்கே நிச்சயம் உனக்கு கிடைக்கும். இப்போது நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை உன்னிடமிருந்து. நம்பிக்கையை மட்டுமே உன்னிடம் நான் எதிர்பார்க்கின்றேன். எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கும்போது அவர் உனக்கு நிச்சயம் தன்னம்பிக்கை தந்து உன்னை வெற்றி பெற செய்வார். நடுவழியில் உன்னை கைவிடுவதற்காகவா நான் உன்னை இவ்வளவு தூரம் அழைத்து வந்தேன்? நிச்சயம் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். உன்னுடைய வேண்டுதல் எதுவோ அது நிச்சயம் பலிக்கும். நான் இன்றே அதற்கான வரத்தை தருகிறேன், பெற்றுக்கொள். நான் உன்னை தேடி வந்திருப்பது எதற்காக என்று நினைக்கின்றாய்? உன்னை எச்சரித்து விட்டு போகவே வந்திருக்கின்றேன். ஏனென்றால் நீ என்று பொறுமையாக மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள். உன் வாயை விட்டு நீ சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதே. நான் சொல்வதை முழுமையாக கேள். கண்ணிமையை மூடி திறக்கின்ற நேரத்தில் உன்னுடைய அப்பாவின் உதவி உனக்கு வரும். அதற்கும் கூட உனக்கு கொஞ்சம் பொறுமை வேண்டும். நேற்று உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட உன்னை புரிந்து கொண்டு தானாக உன்னிடம் வந்து பேசினார்கள், பார்த்தாயா?
நீ என்னிடம் பிரார்த்திக்கும் போது எது வேண்டும் என்று கேட்கவில்லை. நானாக உன் மனதை புரிந்து உனக்கு தேவையானதை நான் நடக்கச் செய்தேன். நீ எதையும் பிரச்சனையாக மட்டுமே பார்த்தால் அது பிரச்சனையாக மட்டும்தான் உனக்கு தெரியும். எதிலும் உனக்கு நான் என்ன நன்மையை செய்து வைத்துள்ளேன் என்று உணர்ந்து பார்த்தால்தான், என்னுடைய லீலைகள் என்ன என்பதை நீ உணர்ந்து பார்த்தால்தான் உனக்கு நான் உனக்காக செய்யும் நன்மைகள் எல்லாமே உனக்கு விளங்கும், உனக்கு நன்றாக புரியும். கொஞ்சம் நிதானமாக யோசித்துப்பார். உன்னோடு நான் இருக்கின்றேனா இல்லையா என்று யோசித்துப்பார். உன்னை நீயே கேட்டுப்பார். எப்போதும் உன்னுடன் வந்து கொண்டிருப்பது யார்? எனக்கு தேவையான உதவிகளை செய்வது யார்? எனக்கு துணையாக இருப்பது யார்? நான் கேட்கும் இடத்திலெல்லாம் எனக்கு உதவி வந்து கொண்டிருப்பது எப்படி என்று நீயே உன்னை நீயே ஆழமாக யோசித்து கேட்டுப்பார். தைரியமாக இரு. உன்னையே நம்பினேன், நம்புகிறேன், இனியும் நம்புவேன். எவ்வளவு துன்பம் வந்தாலும் உன்னை நான் மறக்க மாட்டேன் என்று நீ எப்போது எந்த நொடி நினைத்தாயோ, இன்னும் எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் தாங்கிக் கொள்வேன் என்று எண்ணினாயோ, ஏனென்றால் அப்போதே நான் உனக்குள்ளே வந்துவிட்டேன். உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே செய்து ஆரம்பித்து விட்டேன். உன்னை வணங்கும் எனக்கு வலிமை உண்டாகவிட்டும் என்று நீ என்னை நம்பி என்னை பிரார்த்தித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? எதையும் தாங்கும் சக்தியை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். நம்பு, என்னை முழுவதுமாகவே நம்பு. நான் உன் கூடவே இருப்பேன். எப்பொழுதும் எந்த ரூபத்திலும் நான் உன்னை வந்து காத்து கொண்டே இருப்பேன். உனக்குள் அச்சமும் குழப்பமும் அதிகரித்து வருகிறது. உன்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்காமல் அது நீண்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நாட்கள் நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள். யாரிடமும் வம்பு வந்தாலும் நீ அதை தவிர்த்து மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள். உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் சில தினங்களில் உனக்கு கிடைக்கும். அதுவரை நீ கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அவசரப்பட்டு வாயை விட்டு விடாதே. என்னுடைய நாமத்தை நீ ஜெபம் செய்து வா, நல்லது நடக்கும். அதை மேற்கொண்டு எந்த சிக்கலும் ஏற்படாமல் அது உன்னை காக்கும். உன்னை எப்போதும் என்னுடைய நாமமே இறுதி வரை காத்து நிற்கும். உன்னுடைய வெற்றியோ தோல்வியோ எந்த நேரத்திலும் என்னுடைய நாமம் உன் அருகிலேயே இருக்கும்போது எதுவும் உன்னை செய்யாத அளவுக்கு நான் பார்த்து கொள்கிறேன். துணிந்து இறங்கு, எல்லாமே நல்லதே நடக்கும். இனியும் எந்த பயமும் உனக்கு வேண்டாம். நல்லது நடக்க நான் துணை இருக்கிறேன். எல்லாமே முடிவுக்கு வரப்போகின்றது. எப்படி சரியாக போகிறது என்று மலைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகப் போகின்றது. நீ கவலையை கொள்ளாதே. இந்த நிலையெல்லாம் கூடிய விரைவாகவே மாறப்போகின்றது. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை கிடையாது. இப்படிதான் நீ வாழ வேண்டும் என்று வாழ்வதற்கு பெயர்தான் உன்னுடைய வாழ்க்கை. வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயனில்லாதவற்றையெல்லாம் பேசி பொழுதை வீணாக்காதே.
பயனுள்ளதை பேசு. மௌனமாக இருக்க நீ பழகிக்கொள். தேவையில்லாத விஷயங்களெல்லாம் உன்னை நீ நுழைத்துக் கொள்ளாதே. வாழ்வில் எவ்வளவு முன்னேற நினைக்கின்றோமோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களை நீ சகித்து கொண்டுதான் ஆக வேண்டும். வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று நீ பார்க்க கூடாது. என் வார்த்தைகள் உனக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். என் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்று நம்புகிறேன். என் வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேட்பாய் என்று நம்புகிறேன். என்னுடைய வார்த்தைகளை நீ செயல்படுத்துவாய் என்று நம்புகிறேன். அந்த நம்பிக்கையில்தான் நான் உனக்கு அவ்வப்போது தினம் தினம் எல்லாவற்றையுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வைத்து செயல்பட்டு பார். கவலைப்படவே மாட்டாய். நான் இருக்கின்றேன் உன்னோடு, எங்கும் எப்போதுமே உன் அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கான இலக்கு எது என்று நிர்ணயித்து விட்டேன். அந்த இலக்கை நோக்கி நீ பயணிக்க வேண்டிய தூரம் சற்று தூரமே. நீ அதை சென்று அடையப் போகின்றாய். உன் இலக்கு உன் கைக்கு கிடைக்கப் போகின்றது. நிமிடத்திற்கு நிமிடம் நின்று விடாமல் மாறிக்கொண்டே இருக்கும் எதையும் மனதிற்குள் பிடித்து நீ வைக்க முற்பட வேண்டாம். இருக்கும் வரை மகிழ்ச்சியோடு இரு. இல்லை என்று ஆன பிறகு நிம்மதியோடு இரு. அது எனக்கு இல்லையே என்ற எண்ணத்தை நீ விட்டுவிடு. இன்று இல்லாவிட்டால் நாளை என்ற எண்ணத்தோடு நீ பழகிப்பார், சென்று பார். உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்க பெறும் நேரம் வந்துவிட்டது. நீ முயற்சி செய், வெற்றி கிடைக்கும். இந்த அப்பாவின் ஆசையோடு நீ கேட்டது கிடைக்கும். நீ நினைத்தது நடக்கும். நீ மகிழ்ச்சியாகவே இருக்கப் போகின்றாய். அந்த மனிதனை அளிக்கும் 3 எதிரிகளை மட்டும் உனக்குள்ளே வைத்துக் கொள்ளாதே. மிகவுமே மோசமானது. நான் என்கின்ற ஆணவம் உனக்கு வேண்டாம். அவனா என்ற பொறாமை உனக்கு வேண்டாம். எனக்கு என்கின்ற பேராசையும் உனக்கு வேண்டாம். இந்த 3 குணங்களுமே மனிதனை நிம்மதியாக வாழ விடாது. இது மட்டும் உன்னிடத்தில் இல்லை என்றால் நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். மனிதருக்கு வியர்ப்பது சராசரியான ஒன்றுதானே. அது போலவே முருகனுக்கும் வியர்த்து இருக்கிறதாம். பார்ப்போமா? கோபத்தில் வியர்க்கும் முருகனை பற்றி அபூர்வமான கதைகளை இங்கு பார்ப்போம். திருச்செந்தூர் முருகனின் விக்கிரகம் மிக சூடாக இருக்கும். சந்தனம் அரைத்து சிறிதுமே தண்ணீர் இல்லாதவாறு நன்கு வடிகட்டி அதை அந்த விக்கிரகம் மீது முழுவதுமாக தடவி பூசி மூடிவிடுவார்கள். மாலை வேளையில் சந்தனம் வலிக்கும் போது நிறைய தண்ணீர் இருக்குமாம். அதில் சந்தனமோ சொத சொதவென சிலை முழுக்க வழிந்தோடிக்கொண்டே இருக்குமாம்.
வெள்ளையர்கள் இந்தியாவை ஆண்டபோது நடைபெற்ற நிகழ்ச்சி இது. சர்வ அலங்காரங்களுடன் எம்பெருமான் கந்தவேல் திருச்செந்தூரில் உள்ள வசந்த மண்டபத்தில் எழுந்தருளியிருக்கின்றார். அப்போது, அதாவது 1803ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்ட கலெக்டராக இருந்தவர் திருச்செந்தூர் வந்திருக்கின்றார். முருகனுக்கு நடைபெறும் வழிபாடுகளை கண்டார். இறைவனுக்கு அளிக்கப்படும் சோடச உபச்சாரம் எனப்படும் 16 வகை உபச்சாரங்களுள் விசிறி வீசுதலும் ஒன்று. சுப்பிரமணிய சுவாமிக்கு அர்ச்சகர் வெள்ளியிலான விசிறியை வீசுவதை கண்டார் அந்த கலெக்டர். அங்கு இருந்த பக்தர்களிடம் இதை கேட்டு விசாரித்தார். உங்கள் கடவுளுக்கு வியர்க்குமோ, விசிறியை வைத்து விசிறுகிறீர்களே என்று கேலியும் செய்தார். அர்ச்சகருக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. துணிவை வரவழைத்து கொண்டு, ஆம், எங்கள் சண்முகன் முருகனுக்கு நிச்சயம் வியர்க்கும் என்று கூறி முருகன் அணிந்திருந்த மாலையையும் கவசத்தையும் அகற்றி காண்பித்தார். முருகனின் திருமேனியில் திட்டு திட்டாக வியர்வை துளிகள் அரும்பி இருந்ததைக் கண்டு வியந்து போனார் அந்த கலெக்டர். வீடு திரும்பிய கலெக்டருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. மனைவியின் வடிவில். ஆம், அவருடைய மனைவி திடீரென கடுமையான வயிற்று வலியினால் துடித்து கொண்டிருந்தார். சூளை நோய் என்பார்கள். இந்த நோய் கண்டவர்களுக்கு நெருப்பு கங்குகளை விழுங்கியதைப் போல வயிறு வலிக்குமாம். முருகனின் வழிபாட்டை ஏளனம் செய்ததே இதற்கு காரணம் என்பதை கண்டறிந்தார், உணர்ந்து கொண்டார் கலெக்டர். உடனே என்ன செய்வதென்று தெரியாமல் தனக்கு கீழே பணியாற்றி கொண்டிருந்த கடவுள் நம்பிக்கை மிகுந்த முருக பக்தர் ஒருவரிடம் நடந்ததை கூறி, என்ன செய்தால் உங்கள் முருகனின் கோபம் தணியும் என்று கேட்டார். அவர் கூறிய உபாயத்தின்படி உடனே திருச்செந்தூர் ஓடோடி சென்று, முருகப்பெருமானே, என்னை மன்னித்து என் மனைவியை காப்பாற்று. அவள் படும் துயரை கண்டு என்னால் சகிக்க முடியவில்லை. உன் ஆலயத்திற்கு தேவையான பொருட்களை நான் என் சொந்த செலவில் வாங்கி தருகிறேன் என்று மனமுருக வேண்டிக் கொள்ள, எங்கும் நிறைந்திருக்கும் பரபிரம்மம் முருகப்பெருமானின் தனிப்பெருங்கருணையினால் கலெக்டரின் மனைவிக்கு இருந்த வயிற்று வலி அதிசயத்தக்க வகையில் உடனடியாகவே நீங்கியதாம். இப்போது அந்த கலெக்டருக்கு முருகனின் மீது அபூர்வ பக்தி ஏற்பட்டுவிட்டது. முருகப்பெருமானின் கருணை எண்ணி வியந்த கலெக்டர் சொன்னபடியே வெள்ளி பாத்திரங்களை கோவிலுக்கு காணிக்கையாக கொடுத்தார். அவற்றில் அவருடைய பெயரையும் முத்திரை பெற்றிருந்தது. அவர் கொடுத்த வெள்ளி குடம் இன்றுமே உபயோகிக்கப்பட்டு வருகிறது. அதற் கலெக்டர் என்ற முத்திரையை இப்போதும் நீங்கள் பார்க்கலாம். திருச்செந்தூர் முருகனின் அருளை நாம் எல்லோருமே பெற வேண்டுமென்றால் ஒரு முறையாவது அந்த கோவிலுக்கு சென்று வந்தால்தான் உங்களுக்கு தெரியும் அதன் அபூர்வமும் சக்தியும் எவ்வளவு மகிமை வாய்ந்தது என்று. இதை நீங்கள் பார்க்கும் போதே, உன் கண்கூடாக பார்க்கும் போதே திருச்செந்தூர் முருகனின் அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நல்லது நடக்கும்.
நான் உன் பிள்ளைகளை பற்றி உன்னிடம் மிக முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். நீ என்னை அலட்சியப்படுத்தி போய்விட்டாயென்றால் நான் உன்னை தெரிந்தும் தெரியாத மாதிரி போய்விடுவேன். நீ புரிந்தும் புரியாத மாதிரி போவதால் நான் இதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். நான் சொல்வதை கேள். உண்மையில் உன் வாழ்க்கையும் உன் பிள்ளையின் வாழ்க்கையும் நன்றாகவே இருக்கும். நான் அதற்கு துணையும் இருப்பேன். இது என்னுடைய வாக்கு. புரிந்தும் புரியாத மாதிரி இருப்பவர்களிடம் நீங்கள் தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்க பழகிக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் நான் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். கலங்காதே, எதற்குமே கலங்காதே. உனக்கான நல்ல நேரங்கள் தொலைவில் இல்லை. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. பிள்ளைகளின் நலம் விரைவாகவே சரியாகும். உன் பிள்ளைகளை பற்றி நீ பயப்படாதே. நான் இருக்கின்றேன். நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன். ஏன் அது உனக்கு தெரியவில்லையா? மனதில் இனி என்னை நினைத்தாலே போதும். தினமும் என்னை பூஜித்தால்தான் உன்னை நான் நினைப்பேன் என்பது கிடையாது. யோசித்துப்பார். உனக்கு எந்த வகையிலெல்லாம் உனக்கு உதவி செய்திருக்கிறேன், எப்போது எல்லாம் காட்சி தந்திருக்கிறேன் என்று. இதுவரை உன் வாழ்க்கையை சரியாக வழிநடத்தி கொண்டு செல்பவன் யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய அப்பா நான் தானே. நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள், மனக்கசப்புகள், உறவுகளுடன் பூசல்கள், ஆசை ஆசையாய் வாங்கியது கைவிட்டு போனது, நிம்மதியை இழந்தாய். ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு கூட நீ பட்ட கஷ்டங்கள் என போதும் அப்பா என்று சொல்லும் அளவிற்கு உன் வாழ்க்கை அழுது புலம்பும் அளவுக்கு இருந்ததல்லவா? அதை நீ மறந்து விட்டாயா? அனைத்தும் எனக்கு தெரியும். அனைத்தையும் அறிந்தவன் நான். அனைத்தும் நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? பல நன்மைகள் உனக்காக நான் வைத்திருக்கின்றேன். நீ தினமும் என்னை பூஜித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் உன்னிடத்தில் எப்படி வந்து சேர்ந்தேன் என்று உனக்கு தெரியுமா? எந்த வகையில் உன்னிடம் வந்து நான் அறிமுகமானேன் என்று ஒரு நிமிடம் பின்னால் திரும்பி யோசித்துப்பார். நீ எனது பொக்கிஷம். யார் மூலமாக உன் வீட்டிற்குள் வந்தேன், உன் மனத்திற்குள் கம்பீரமாக வந்து உட்கார்ந்தேன் என்று யோசித்துப்பார். நீங்கள் அனைவரும் எனதுடைய குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவருமே உன்னை தொட முடியாது. அந்த அளவுக்கு உன் பாதுகாப்பு வளையத்தை நான் பெரிதுபடுத்தி வைத்திருக்கிறேன். இனி நீ நினைத்த வாழ்க்கையே உனக்கு கிடைக்கப் போகிறது. என்னுடைய வாக்கு என்றுமே பொய்யாகாது என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றியுள்ள உறவுகளெல்லாம் உன்னை பற்றி பெருமையாக பேசப் போகிறார்கள். உன்னை பாராட்டப் போகிறார்கள். உன் பிள்ளையின் நலன்கள் எல்லாம் சரியாகி நன்றாக படித்து நல்ல நிலைமைக்கு வரப்போகின்றார்கள். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். உன்னுடைய குடும்பத்தை வழிநடத்தப் போகின்றேன். உன்னுடைய அப்பாவாக நான் இருக்கின்றேன்.
உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை துணைக்கு வந்து நிறுத்துவேன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நான் கைவிட்டு விட மாட்டேன். எந்த ரூபத்தில் வந்தாலும் நான் உன்னை நிச்சயம் காப்பேன். நல்லது நடக்கும். ஆனது நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. ஏன்? எதற்காக? என்னோடு இந்த பயணத்தில் உன் மனம் நேர்மறை எண்ணங்களை அல்லவா பற்றி கொள்ள வேண்டும். எப்போதும் எதிர்மறையை பற்றி கொண்டு ஏன் கவலையாக இருக்கின்றது உன்னுடைய மனம்? உன் கவலை எதுவாக இருந்தாலும் 2 நாட்களுக்குள் உன் மனதை விட்டு அகன்றுவிடும். கவலையிலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். இது நிச்சயம் நடக்கும். நீ என்னை உன் அண்ணனாகவோ தந்தையாகவோ நல்ல தோழனாகவோ என பல உறவுகளாக நினைக்கின்றாய். உன் முன் ஜென்மத்தில் நீ என் மீது கொண்டிருந்த பாசமும் பக்தியும் தான் உன்னை எப்போதும் உறவாய் நினைக்க வைக்கின்றது. நீ எந்த உறவாக என்னை நினைத்தாலும் அந்த உறவாக நான் உனக்கு தேவையானவற்றை செய்து தரப்போகின்றேன். ஆனால் அதே நேரம் அந்த உறவுக்கென்று உள்ள கண்டிப்பும் நான் செய்வேன். அண்ணனாகவோ அப்பாவாகவோ உன்னை வழி நடத்திச் செல்வேன். உனக்கு நெருப்பு வளையமாக நான் உன்னை பாதுகாத்து கொண்டு உன் அருகில் இருக்கின்றேன். சில நேரம் அந்த நெருப்பின் வெம்மை உன்னை கடும் சுழலால் காக்கும். அது உன்னை தாக்காது. சுடுகிறதே என்று தாண்டி வெளியில் சென்று விடாதே. நெருப்பினால் உள்ளே வர முடியாத ஆபத்துக்கள் நீ வெளியே சென்றால் உன்னை வந்து தாக்கிவிடும். எனவே சில துன்பங்களை சில காலம் நீ பொறுத்திரு. உனக்கு குளிர்ச்சியை நான் தருகிறேன். உன் உள்ளம் குளிரும் நல்ல செய்தியையும் நான் தருகின்றேன். ஏன் வாழ்கின்றோம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று எதிர்மறை எண்ணங்களோடு முடிவெடுக்காதே. இந்த வாழ்க்கை என்ற புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்களை நான் வைத்திருக்கின்றேன். பின்னால் போய் பார்த்தால்தான் தெரியும். நீ இன்னும் அந்த பக்கத்திற்கு வரவே இல்லை. அதை நீ திருப்பி பார்க்கவே இல்லை. அதற்குள் ஏன் அவசரப்படுகிறாய்? அங்கு எத்தனை மகிழ்ச்சியான தருணங்கள், சந்தோஷங்கள் எல்லாம் அங்கு அடங்கியிருக்கின்றன தெரியுமா? அதை நீ திருப்பி பார்த்தால்தானே தெரியும். அதற்குள் அவசரப்பட்டு எனக்கு இந்த புத்தகமே வேண்டாம் என்று தூக்கி தூர போட்டால் எப்படி? அது உன் வாழ்க்கைக்கு நல்லதா? கொஞ்சம் பொறு. பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதை நான் வைத்திருக்கின்றேன். என் மீது முழு நம்பிக்கை வை. உன் நம்பிக்கையை நான் நிறைவேற்றி காமிக்கின்றேன். உடனே இதை நீ எந்த நொடி கேட்கின்றாயோ அப்போதே ஓம் என பதிவிட்டுவிடு. அந்த ஓம் என்ற ஓங்கார ஒளியில் உன்னுடைய வாழ்க்கையை நான் ஒளித்து வைத்திருக்கின்றேன். நீ எப்போது ஓம் என்று பதிவிடுகின்றாயோ, ஓம் என்று சொல்கின்றாயோ, அப்போதே உன் வாழ்க்கையின் முழு அர்த்தத்தை உனக்கு கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிலைத்து நிற்கும்படி நான் செய்து காமிக்கின்றேன்.
இன்னும் இரண்டே நாட்களில் உன்னுடைய கவலை எல்லாமே தீர்ந்துவிடும். நான் உன் மனதை விட்டு எங்கும் போக மாட்டேன். கவலையிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து உன் நல்ல வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன். இது நிச்சயம் நடக்கும். இது என் மீது சத்தியம்.